அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 6/2/2024 செவ்வாய்க்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு வெறுமை என்று தெரிகிறது. எடுத்த காரியம் சரிவர கைகூடவில்லை என்று சொன்னால் இயல்பாகவே மனதிலே ஒரு வெறுமை உண்டாகுமே, அந்த வெறுமை இன்று உங்களுக்கு தெரிகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் பாராட்டப்பட்டால் அடுத்த கணமே உற்சாகம் உங்களுக்கு தோன்றும். இது இயற்கை. அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள், பாராட்டுக்கு உரியதாக இருக்கும் இது என்று சபையில் காட்டினீர்கள், போதுமான வரவேற்பு பெறவில்லை. எப்படி இருக்கும் உங்கள் மனநிலை இன்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. இதில் பாதி இயற்கையாக வருவது, மீதி செயற்கையாக நீங்கள் வரவழைத்து கொள்வது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புது முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. எடுத்த செயல் பெருமளவு வெற்றி பெற்ற காரணத்தால் மிகுந்த சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு கசப்புணர்வு தோன்றும். உறவுகள் அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்கள் எதிர்பார்ப்பு படி நடக்கவில்லை என்று சொன்னால் ஏற்படுமே மனக்கசப்பு. அந்த கசப்பு இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் நம்மை பாக்கியவான்கள் என்று நினைப்போம். கிடைத்தது நல்ல மனைவி, இருப்பது நல்ல நண்பன் என்று நீங்கள் மனதார சந்தோஷப்படும்படியான சில நிகழ்வுகள் நடக்கும். இன்று அது நடக்கிறது உங்களுக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை, வழுக்கி விழுந்து விட்டீர்கள், காயம் ஏற்பட்டு விட்டது. யாரை குறை சொல்ல? இன்று இந்த நாளை நீங்களும் அதுபோல் குறை சொல்ல முடியாது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி செய்து பார்ப்போமே என்று ஒரு முயற்சி செய்தால் நாம் எதிர்பாராத வெற்றி கிடைத்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இன்று நீங்கள் ருசிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் அதீத திறமையை காட்டுகின்றீர்கள். திறமையில் பங்கம் இல்லை, ஆனால் அதற்கு போதிய அளவு மதிப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தின் மீதே உங்களுக்கு கோபம் வரும். அப்படிப்பட்ட ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்ப்பவரெல்லாம் இன்முகம் காட்டினால் உங்கள் உள்ளத்திலே தேன் ஊறும். ஒரு ஜனரஞ்சகமான நாளாக இருக்கும், பசுஞ்சோலையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நன்மையை இன்று நீங்கள் உணர்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நமக்கென்று சில தேவைகள் இருக்கின்றன. அந்த தேவைகளை அடைய வேண்டும். அடைந்த அதுவும் நல்ல தரமாக இருக்க வேண்டும். இப்படி நடந்தால் சந்தோஷமே. இத்தகைய சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆசையோடு ஒரு பொருள் வாங்கினீர்கள். அந்த பொருள் நீண்ட நாள் ஆசை உங்களுக்கு. வீட்டிலே வந்து பிரித்து பார்த்து இயக்குகிறீர்கள். அப்படி இயக்கும்போது சரிவர வேலை செய்யவில்லை என்று சொன்னால் சப்த நாடியும் ஒடுங்கும் என்று சொல்வார்களவா? இதை போன்ற ஒரு சூழ்நிலையை இன்று நீங்கள் அனுபவிப்பதாக காட்டுகிறது. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி, எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி என்று வெற்றிக்கு மேல் வெற்றி வந்தால் எல்லோருக்குமே நல்லது செய்வீர்கள். மன மகிழ்ச்சியின் காரணமாக அந்த நடவடிக்கை, இதை போன்ற ஒரு நிலை, செயல் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் முயற்சி இன்று செய்வீர்கள் என்று காட்டுகிறது. ஏதேனும் ஒன்று முடிப்பதற்கு, நடப்பதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். முயற்சி செய்து எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மனதிலே ஒரு சிறு சங்கடம் தானே. அந்த சங்கடம் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தேவை எல்லோருக்கும் வரும். அந்த தேவை பூர்த்தியானால் அதிர்ஷ்டக்காரன், யோகக்காரன். பூர்த்தி ஆகவில்லை என்று சொன்னால் அவயோகக்காரன். நீங்கள் இன்று யோகக்காரன். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது கேட்டாலும் எது தேடினாலும் அது நடப்பதாக கிடைப்பதாக தெரியவில்லை. பட்ட காலிலேயே படும், கெட்ட குடியே கெடும். நமக்கு தோல்வி என்று காலையில் பார்த்தோம், தோல்விதான் தொடர்கதை இன்று என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். இப்படி நீங்கள் தலை நிமிர காரணம் நீங்கள் ஒரு வகையில் உயர்ந்து நிற்பதுதான். ஆம், இன்று உங்களுக்கு ஒரு விஷயத்தில், ஒரு துறையில் உயர்வு உண்டு.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவழைத்து அழைப்பிதழ் அனுப்பி வரவேற்பு சரிவர இல்லை என்று சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன் இந்த இடத்திற்கு வந்தோம் என்று இருக்கும். அப்படி ஒரு நினைப்பை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனம் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கும் செலவீனம். அல்லது ஒரு பொருள் வாங்கி அந்த பொருள் தரமற்று போனால் வாங்கிய பணம் தேவையற்ற செலவு தானே, இப்படி நடக்கலாம். எப்படியோ செலவு செய்யும் விஷயத்தில் கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்வதே துரதிருஷ்டம் என்று எடுத்துக்கொள்ளலாமா? கூடாது. ஒரு சில நேரங்களில் சின்ன மீனை போட்டு பெரிய மீனையும் எடுப்பார்கள் அதிர்ஷ்டக்காரர்கள். அந்த அதிர்ஷ்டக்காரர்கள் வரிசையில் இன்று உங்கள் பெயரும் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் ஒன்றும் குறையில்லை. நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை. அதே நேரத்தில் நாளைய தினம் இதை செய்தால் நமக்கு நல்லது என்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. பரபரப்பாக அல்ல, சுறுசுறுப்பாக இன்று இருப்பீர்கள். இந்த சுறுசுறுப்புக்கு காரணம் பை சற்று கனமாக மாறுவதால் இது இன்று உங்களுக்கு நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் தோஷம் இல்லை. ஆனால் இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு நாளைய தீமைக்கு வழி வகுக்கலாம். கூடுதல் கவனம் தேவை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா ஒரு சிறு நஷ்டம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றும் எப்போதுமே அன்பாக அழைக்கின்ற ஒரு பெரியவர், வரவேற்கும் ஒரு பெரியவர் இன்றைய தினம் உங்களிடம் பாராமுகமாக இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, யோகம் அவயோகம் எதுவும் காட்டப்படவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களில் பலர் உங்களை அதிர்ஷ்டசாலி என்று நினைப்பார்கள் அல்லது அழைப்பார்கள், அதிர்ஷ்டசாலி என்று அழைப்பார்கள். அதற்கு காரணம், நீங்கள் எடுத்த செயலில் இன்று நீங்கள் வெற்றி பெறுவதால். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.